Friends, good morning, happy Sunday. இன்றைக்கி நம்ம அழகான ஒரு மட்டன் கிரேவி எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்குறோம். அதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு பேஸ்ட்டு இது ரெடி பண்ணி வச்சுக்கணும். சாந்து ஆட்டுறதுக்காக ஏலக்காய், சீரகம், மிளகு, பனானா முக்கு, ஸ்டார் முக்கு, கல்பாசி, பட்டை, லவங்கம், தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, 2 தக்காளி. நம்ம சாந்து ரெடி பண்ணுறதுக்காக எடுத்து வச்ச ஏலக்காய், கல்பாசி, பனானா முக்கு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு ஒரு 1/4 ஸ்பூன், கரம் மசாலா 2 ஸ்பூன், கறி மசாலா பொடி 2 ஸ்பூன், மட்டன் மசாலா பொடி 2 ஸ்பூன். இந்த மாதிரி பிடிக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் ஊற்றி கலரி விடணும். ஸ்டேஜில் ஒரு தக்காளி. மசாலா ஆறத்துக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டா பேஸ்ட் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம தேங்காய் சேர்த்தும் போது மட்டன் வந்து பார்த்தோம்னா அதோட டேஸ்ட் குறையும். அதனால் அரை தக்காளி, சீரகம், லைட்டாக மிளகு, 5 சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஒரு 5 கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கிட்டோம்னா அது தேங்காய்க்கு பதில் இன்னும் கொஞ்சம் குழம்பு கெட்டியாக வரும். இதை நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் தாளிக்கும் போது சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்ச சாந்தை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சாந்தை தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். சாந்தெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். நான் நாட்டு செக்கு எண்ணெய், கடலை எண்ணெய் வச்சு நான் இதை செய்ய போகிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, கூட 2 புதினா, சாரி கொத்தமல்லி 2 தண்டு மாதிரி போட்டு வதக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1 ஸ்பூன் உப்பு, அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிடணும். தேங்காய்க்கு பதில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கொத்தமல்லி தழை, தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சது, அதையும் இதோட போட்டு நல்லா 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிடணும். இது கூட சும்மா ஒரு 1/4 தக்காளி கலக்கி விடணும். நல்லா பிரட்டி விட்டுட்டோம்னா அடுத்தது மட்டன் சேர்த்திக்கலாம். மட்டனை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு சாந்து ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் கல் உப்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச நாட்டு கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன், கறி மசாலா கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், மட்டன் மசாலா கொஞ்சம், லைட்டாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள். நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் போட்டிருக்கனால காரம் இருக்கும், சும்மா லைட்டாக மட்டும். நம்ம தனியாக பட்டை தூளை வறுத்து அரைச்சி வச்சு அது 1 டீஸ்பூன்.
இப்போ எண்ணெய் ஊற்றி, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இது ஒரு பரட்டு பரட்டி விடணும். இந்த பட்டை தூள் போட்டால் தாங்க குழம்பு டேஸ்ட்டு வரும். இந்த விருந்துலலாம் செய்யும் போது எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறாங்கன்றாங்களா, இதனால தான். அதிகமாக சேர்த்துனாலும் கசக்கும். லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்க கறி அளவுக்கு நம்ம சேர்த்து இந்த மாதிரி கிளறி விட்டால் இந்த மாதிரி ஆகிடும். உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டா எல்லாம் பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. அடுத்து நம்ம மசாலாவை ஊற்றிக்கலாம். இந்த நம்ம ரெடி பண்ணி வச்ச சாந்தை இதோட நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் 3/4 கிலோ கறிக்கு. இதில் நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இது இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஒரு 8 விசில் விட்டு சோப்பாடான்னு உக்காந்தோம்னா குழம்பு ரெடி. கருவேப்பிலை தழையும் கொத்தமல்லி தழையும் மேலாப்பில் போட்டு விசில் விடணும். அவ்வளோதாங்க. 8 விசில் விட்டதுக்கப்புறம் பார்த்தோம்னா குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.